காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில அகிலா கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு அன்பர், அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதுல பெரியவரோடு அவருக்கு நேரிட்ட பக்தி அனுபவங்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். செங்கல்பட்டு ஊரை சேர்ந்தவர் அவர். பிரதோஷம் மாமா என்று சொல்லப்படுகிற பிரதோஷம் வெங்கட்ராம ஐயர் அவருடைய சிஷ்யர்களிலும் ஒருவர். இவர் எழுதின பாடல்களில் ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது, பெரியவாளை பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது என்று ஒரு பாடல் பெரியவர் பக்தர்களிடையே ரொம்ப பிரபலம். அப்படிப்பட்ட அந்த பாடலை எழுதிய அகத்தியன்பள்ளி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவரோட சகோதரர் இவர். எதுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுக்குறேன்னா, பெரியவரோட இவருடைய குடும்பம் அவ்வளவு நெருக்கமானது. இப்ப இவரை மையமாக வைத்துத்தான் நாம் சில முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். இவருக்கும் பெரியவர் பேர்ல ரொம்ப பக்தி. அதே சந்தர்ப்பத்துல தனிப்பட்ட முறையில இவர் ஒரு பெரிய ஆஞ்சநேய பக்தர். நமக்கெல்லாம் இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இருக்கும். நம்ம மனசு எதனாலேயோ அந்த தெய்வத்தின் பின்னால போய் நிற்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கும். இதுல பலருக்கு ஆஞ்சநேயர் ரொம்ப பிடித்த இஷ்ட தெய்வமாக இருப்பார். அந்த வகையில இவருக்கும் ஆஞ்சநேயர் ரொம்ப பிரசித்தி. ஒரு முறை செங்கல்பட்டுல பெரியவர் தங்கி இருக்கும் பொழுது தரிசனத்திற்கு இவர் போகிறார். அப்போ இங்க பக்கத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோவில். இவருக்கு ஆஞ்சநேயரை போய் தரிசிக்கிறதா அல்லது பெரியவரையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அந்த இடத்துல ஒரு குழப்பம். அப்போ ஒருத்தர் சொல்றார், பெரியவர் எல்லா தெய்வத்துக்கும் பொதுவானவர். அவரே சிவன், அவரே விஷ்ணு, அவரே பிரம்மா, அவரே முருகன், அவரே சக்தி, எல்லாம் கலந்தவர் தான் பெரியவர் அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப பக்தி மிகுதியில பெரியவரை விவரிக்கிறார். பிரதோஷம் மாமாவும் இதே கருத்தை தான் சொல்லுவார். மகா பெரியவரை நீங்கள் ஒரு சன்னியாசியாக மடாதிபதியாக மட்டும் பார்த்து விடாதீர்கள், அவர் அதுக்கெல்லாம் மேல, அவர் சர்வஜர், நம்ம மதத்தில் குறிப்பிடப்படுகிற அத்தனை தெய்வங்களுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு அவர் அப்படின்னு பிரதோஷம் மாமா சொல்லுவார். பக்தி மிகுதியில சொல்வது மட்டுமல்ல, அது ஒரு பெரிய உண்மையும் கூட அப்படிங்கிறத தான் இப்போ இந்த அகிலா கார்த்திகேயன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாக நாம் எல்லா தெய்வங்களையும் வணங்குவோம். ஒரு ஹிந்து கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய நல்ல பழக்கம் என்ன அப்படின்னா, நம்மில் பல தெய்வ வழிபாடு உண்டு. அது போக நமக்கென்று பிரத்யேகமாக குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதே நேரத்தில் நமக்கெல்லாம் ஒரு உண்மை தெரியும், தெய்வம் ஒன்றுதான் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஒன்றுன்னு சொல்லிட்டு பல தெய்வங்களை வணங்குறது எந்த வகையில் சேர்த்தி அப்படின்னும் கேள்வி வரும். அதற்கெல்லாம நமக்கு தெரியும் அந்த ஒன்றுதான் இங்கே பலவாக இருக்கிறது அப்படிங்கிற விடையும் எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கிறதுனாலேயே பிற மதத்தை சார்ந்த அவர்களுடைய வழிபாடுகளையும் நாம் மதிப்போம். ஒரு கிறிஸ்துவரோ ஒரு இஸ்லாமியரோ அவர்கள் தொழும் பொழுது நாம் அந்த பாங்கு ஓதுவார்கள் தொழுகையின் போது, நாம் அதை மதிப்போம். கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடும் பொழுது நாம் வாழ்த்து சொல்லுவோம். இஸ்லாமியர்கள் அந்த நாளில் பிரியாணி கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிட்டு சந்தோஷப்படுவோம், அதோடு சேர்ந்து கலந்து கொள்வோம். இந்த விரிவான பார்வை, இந்த விரிவான போக்கு, ஒன்றேயான தெய்வம்தான் பல மதமாகவும் பல மதங்களின் தெய்வமாகவும் விளங்குகிறது அப்படிங்கிற ஞானம் அப்படிங்கிற கருத்து நம்மகிட்ட இருக்கிறது தான் காரணம். அதுல இந்த அத்தனை விஷயங்களும் பெரியவாளுக்கு பொருந்தும் அப்படிங்கிறது நம்ம பிரதோஷ மாமாவோட ஒரு கருத்து. அப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி, ஏன் இத்தனை தெய்வம் ஒரு தெய்வம்னு சொல்லிட்டு அப்படின்னும் போது ஒரு தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த நிலை, எடுத்த எடுப்புல அது வராது. அதுக்கு பெரியவா என்ன சொல்றான்னா, that is for ideal அப்படிங்கிறார். ஒரு தெய்வ வழிபாடு என்பது ஐடியல், பிராக்டிக்கல் அப்படிங்கிறது பல தெய்வம், பல தெய்வத்திலிருந்து தான் ஒரு தெய்வத்துக்கு போக முடியும். அதாவது ஒரு தெய்வ வழிபாடுங்கிறது PhD மாதிரி. நம்ம 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படித்து அதுக்கப்புறம் SLC முடித்து அப்புறம் டிகிரி முடிச்சு தான் நம்ம அங்கே போக முடியும். அப்போ இத்தனை வகுப்புகளை தாண்டணும். இந்த பிராக்டிக்கல் இருந்தால்தான் அந்த ஐடியலை நெருங்க முடியும். நம்ம மனித மனத்தினுடைய சுபாவத்தை அறிந்து நம்ம மதம் இப்படி ஒரு வடிவத்தை நமக்கு வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறது பெரியவா கருத்து. அதனால பெரியவாளை பார்க்கும்போது மட்டும் அது ஒரு வைணவனாக இருந்தாலும் சரி, சைவனாக இருந்தாலும் சரி, சாக்தனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு அவர் பொதுவானவர். அதனால அவருக்குள்ள இப்போ நான் ஒரு வைஷ்ணவன், அவரை நான் விஷ்ணுவா பார்ப்பேன், திருப்பதி பெருமாளா பார்ப்பேன், எனக்கு அதில் எந்த தடங்களும் இல்லை. அவர் அதற்கு அனுமதிக்கிறார்.
இந்த இடத்துல ஒரு கேள்வி, பெரியவாளையும் எல்லா தெய்வமா நினைக்கிறது எப்படி சாத்தியம்ங்கிற கேள்வி இந்த அகிலா கார்த்திகேயனுக்கு வருகிறது. அப்பதான் செங்கல்பட்டுல சந்தித்த சமயம் பெரியவா வந்து ஒரு மாட்டுக் கொட்டகையில் இருக்கா, அதிலிருந்து கொண்டு தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். திடீர்னு அவர் என்ன பண்ணார்னா, புறப்பட்டு அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி வாசல்ல போய் உட்கார்ந்து கொண்டு விட்டார். அப்பதான் இவருக்கு ஒரு நாம் அந்த கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு தோதாக இவரும் அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் உட்கார்ந்துட்டார். அது எப்படி இருக்குன்னு சொன்னா, இவருடைய கேள்விக்கு பதில் சொல்வது போல, நீ சேவிக்க நினைத்த அந்த ஆஞ்சநேயன் வேறு இல்லை, நான் வேறு இல்லை என்று சொல்லுவது போல் எனக்கு தோன்றியது அப்படின்னு அவர் வந்து அதை குறிப்பிடுகிறார். அதே நேரத்தில் அந்த புஸ்தகத்தில் பல அரிய கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. பெரியவாளுக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கும் பல ஒற்றுமைகள் அப்படின்னு சொல்லி, ரெண்டு பேருமே மதிய நேரம் பிறந்தவர்கள். ராமன் வந்து தன்னுடைய வாழ்நாளில் 12 வருடங்கள் வனவாசம் போனான். பெரியவர் வனவாசம் போல, ஆனால் பல வாசம் இந்த நாடு முழுக்க, இந்த உலகம் முழுக்க அவர் சுற்றினார். பாரத தேசம் முழுக்க அவர் சுற்றினார். அவனும் பரதனுக்கு பாதுகை தந்து நாடாண்டான். இவரும் தன்னுடைய பாதுகைகளை தந்து பக்தியை பரப்பினார். ராமாயணத்துல ஒரு காட்சி, பரதன் வந்து கைகேயியை கண்டுபிடித்திட்டான். அண்ணன் இருக்க அவனுக்கு வரவேண்டிய, அவன் ஆட்சி செய்ய வேண்டிய ஆட்சி பொறுப்பை வரம் என்கின்ற பெயரிலே நீ எனக்கு வாங்கி கொடுத்து என்னை பாவியாக்கி விட்டாயே, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டையா, உனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சுயநலம்? அண்ணனுடைய கால் தூசுக்கு நான் ஈடாவேனா? உன்னுடைய பேராசை என்னை ஒரு பெரிய பாவியாக ஆக்கிவிட்டதே. அண்ணன் அமர வேண்டிய அந்த ஆசனத்திலே நான் போய் அமர்ந்தால் அந்த ஆசனத்திற்கு பெருமையா? அது என்னை ஏற்றுக்கொள்ளுமா? எனக்கு என்ன தெரியும்? உன் பிள்ளை இந்த தேசத்து சக்கரவர்த்தியா இருக்கணும்ன்ற உன்னுடைய ஆசைக்கு நான் பலியா? நியாய தர்மம் பார்க்க வேண்டாமா? இப்படியா ஒரு கொடுமையான வரத்தை கேட்பாய் அப்படின்னு சொல்லிட்டு பரதன் தாய்கிட்ட சீருகிறான். பொதுவா பதவி கிடைக்கிறது, ராஜ்யம் கிடைக்கிறது அப்படின்னும் பொழுது நாமெல்லாம் என்ன செய்வோம்னா அம்மா எல்லாம் பார்க்க மாட்டோம். அதாவது அது யாராக இருந்தாலும் நம்ம காலில் விழுந்துருவோம். ஏன்னா நமக்கு மோகம். ஆனால் பரதன் பாருங்க தலைகீழா இருந்திருக்கான். அதை இவர் குறிப்பிடுகிறார். தாய் இல்லை நீ பேய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். இது பெரிய தோஷம் அப்படின்னும் போது அதை அறியும் ராமர் என்ன பண்றாரு, அப்படி அவனை கூப்பிட்டு, அம்மாவை அப்படியெல்லாம் சொல்லாத, நீ அப்படி சொன்னதுனால ஒரு தோஷம் உருவாகி விட்டது, அது நீ என்ன செய்யணும் தெரியுமா அப்படிங்கிறார். என்ன உடனே தண்ணீரில் கையை விட்டு ஈர கைகளால் என்ன தொடு அப்படிங்கிறார். ஏன்னா அப்படின்னு கேட்குறான். முதல்ல தொடு அப்படின்னு ஒன்று அவன் அதே மாதிரி தொடுறான். தொட்ட நிமில இனிமேல் அம்மாவை நீ திட்டின அந்த தோஷம் நீங்கி விட்டது அப்படிங்கிறான். இது ராமாயணத்தில் வருகிற ஒரு சம்பவம்.
இதை ஒரு முக்கியமான சம்பவத்தோடு தொடர்பு படுத்தி சொல்லுகிறார். ஒரு முறை ஒரு சதஸ், வேத சதஸ் நடக்கிறது. அந்த வேத சதஸ்ல நிறைய அந்தணர்கள் பங்கு கொண்டு, வேதம் கற்ற அந்தணர்கள் பங்கு கொண்டு சதஸ் நிகழ்த்துகிறார்கள். அதுல ஒருத்தர் அன்னைக்கு வரல, அவருக்கு ஏதோ உடல் நலம் இல்லையா என்னவோ தெரியல. அதனால ஒருத்தர் தேவைப்படுறார். அப்போ அங்க இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு, நீங்க இதுல உட்காந்து பண்ணுங்களேன், அந்த வேள்வியில பங்கு கொள்ளுங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்றார், எனக்கு அதுக்கான தகுதி இல்லை அப்படிங்கிறார். உடனே ஒரு சொம்பு ஜலத்தை கொண்டு வந்து அவர் தலையில் ஊற்றி அவரை தொடுகிறார் பெரியவர். இனி நீ அதில் அமரலாம், உனக்கு தகுதி வந்துவிட்டது அப்படின்னு. இப்படிப்பட்ட செயல்களால் பெரியவரும் ராமபிரானும் ஒன்று அப்படின்னு அகிலா கார்த்திகேயன் சொல்றார். அதன் மூலமா இன்னொரு விஷயம், ஈரக்கை அது தோஷம் நீக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி தன்னுடைய அனுபவங்கள், அதன் மூலமாக சில காட்சிகள், அந்த காட்சிகள் நமக்குள்ள பல சிந்தனைகளை ஏற்படுத்துகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.